ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பூர நட்சத்திரத்தில் இருக்கிற கேது என்ன செய்ய போறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பூச நட்சத்திரம் அப்படின்றது சனியுடைய நட்சத்திரம். அந்த சனியுடைய நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் சாரத்தில் போகிற கேது என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக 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 சூப்பராக இருக்கிறது இந்த சனி கேது இணைவு தான். அதாவது அகமும் சிறப்பாக இருக்குது, புறமும் மிக மிக சிறப்பாக இருக்கிற ஒரு காலகட்டம். பூச நட்சத்திரத்தில் பிறந்து திருமணத்துக்கு காத்துட்டு இருக்க எல்லாருக்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பாக திருமணம் அமைஞ்சு வரும். அதே போல் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் மிக சிறப்பாக குழந்தைகள் அமைஞ்சு வந்துடும். எந்தவித பிரச்சனைகளும் இருக்காது. அதே போல் வீட்டுக்கு வர்ற மருமகனாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தாரோட எந்தவித சங்கடங்களையும் ஏற்படுத்திக்காம மிக மிக அட்ஜஸ்டபிளாக அவங்க என்ன சொன்னாலும் கேட்டு நடந்துக்கக்கூடியவங்களா, எல்லாத்தையும் அனுசரிச்சுட்டு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால் அவங்க கணவனுக்கோ மனைவிக்கோ எந்தவித சங்கடங்கள் அப்படிங்கிற விஷயமே ஏற்படாது. ஓகேங்களா? மிக மிக சிறப்பாக ரொம்ப லவ்வபிள் கப்புலாக அவங்க இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடியவங்களா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கிற குழந்தைகளாக இருந்தால் அவங்க அப்பா அம்மா கிட்டேருந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அன்பு கிடைக்கும். அதே போல் பூச நட்சத்திரக்காரர்கள் அவங்களுடைய குழந்தைகளையும் மிக மிக சிறப்பாக பார்த்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால யாருக்குமே இந்த இந்த எட்டு மாத காலம் பூச நட்சத்திரக்காரர்கள் யார் கூடயும் சண்டை சச்சரவு, மனத்தாங்கல், கோபம், பொறாமை, கோபம், விரக்தி அந்த இதே இருக்காது. எல்லா இடத்துலையுமே இவங்க மிக மிக சிறப்பாக எல்லாத்துக்கூடையுமே பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல் பூச நட்சத்திரக்காரர்கள் ஒரு வேலை எப்போவுமே செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த எட்டு மாத காலங்கள் அவர் அவங்க நிறையா யோசிப்பாங்க. ஏன்னா ஞானக்காரகனான கேது சனியோட சேர்றாரு இல்லையா? சனி முதலே பல விஷயங்களையும் நிறைய யோசிச்சு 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 தான் முடிவுகள் எடுப்பார். ஒரு ஜாதகத்தில் சனி சிறப்பாக இருக்குது அப்படின்னாலே அவங்க வந்து நிறைய யோசனை பண்ணுவாங்க. அவ்வளோ சீக்கிரமாக எந்த ஒரு முடிவுக்கும் வரவே மாட்டாங்க. இதில் ஞானக்காரகனான கேது வேற சேரும்போது இவங்க இன்வெஸ்டிகேஷன் புலிகளாக மாறிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு பையன் திருமணம் ஆகாமல் இருக்காரு, அவர் வந்து பூச நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஒரு ஜாதகம் வந்தது அப்படின்னா அதை வச்சுட்டு அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த பொண்ணு அவங்க அப்பா எப்படி, அவங்க அம்மா எப்படி, பொண்ணு எப்படி, அந்த பொண்ணுக்கு அண்ணன் இருக்கா, தம்பி இருக்கா, அந்த ப அவங்க தம்பி நல்லா இருக்கா, இது சரி வருமா, இந்த பிரச்சனை முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ ப எவ்வளோ அதை நகர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் புலிகளாக இருந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களால சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வரவே முடியாது. எல்லா விஷயத்தையும் நோண்டி நொங்கு எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இவங்களுக்கு கோபம் அப்படின்னு சொல்லி வரக்கூடாது. அப்படின்னு கோபம் வந்துருச்சு யார்கிட்டயும் கோச்சிக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் அதையும் மீறி கோபம் வந்துருச்சு அப்படின்னா சனி அப்படின்றவர் ஒரு பிடிவாதக்காரர், கேது அப்படின்றவர் ஒரு அமைதியானவர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யார்கிட்டயும் பேசவே மாட்டாங்க. அதாவது பேசாம தண்டிக்கிறது. வார்த்தை கேட்டாலும் ஒரு ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கான பதில் அப்படின்றது இவங்க கிட்ட இருந்து வரவே வராது. அப்படியே நம்ம முன்னாடியே வாயே திறக்காம உட்காந்துட்டு இருக்கவங்க எல்லாத்தையும் டென்ஷன் ஆக்குவாங்களோ தவிர அவங்க டென்ஷனும் ஆக மாட்டாங்க, வாய் திறந்து பேசவும் மாட்டாங்க. அதாவது எல்லா எதிராளிகள், மனைவியா இருந்தாலும் சரி குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பேசாமையே அவங்கள தண்டிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அமைதியா இருந்து அடுத்தவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்களோ தவிர ஒரு வார்த்தை கூட சத்தம் போடவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இந்த எட்டு மாத காலங்கள் கேது பூரத்துல இருக்கிற வரைக்கும் பூச நட்சத்திரக்காரர்கள் நடந்துக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளிநாட்டு யோகம் இருக்கா? இருக்கு. கடன் வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. வழக்குகள் ஜெயிக்குமா? ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி தொழில் மிக சிறப்பாக செய்வாங்க, வியாபாரம் மிக சிறப்பாக செய்வாங்க, வேலையில இருக்கிற இடத்துல எல்லாருடைய பாராட்டுகளையும் வாங்குவாங்க. இந்த நேரத்துல பதவி உயர்வெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது கண்டிப்பா கிடைக்கும். ஏதாவது எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறாங்க பூச நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா அதுல நூறு சதவீதம் தேர்ச்சி அடைஞ்சிருவாங்க. படிக்கிற குழந்தைங்களுக்கு மிக மிக சிறப்பா இருக்கும், நல்லா படிப்பாங்க. சனி வந்து நல்லபடியா வர்றதால அவங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஞானக்காரகனோ ஞானக்காரகனான கேது சனியோட சேர்றதுனால அவங்க மிக சிறப்பா படிப்பு அப்படின்ற விஷயங்கள் வந்துடும். திரும்பவும் சொல்கிறேன், ஞானக்காரகன் சனியோடு சேர்றாருன்னா ஒரே கட்டத்தில் இருக்காரு அப்படின்னு நான் சொல்லலை. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பூரத்தில் இருக்கிற கேது என்ன செய்வார் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி எல்லாமே எல்லா விஷயங்களையும் மிக மிக சிறப்பாக நடக்கக்கூடியது இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மிக மிக சிறப்பாக இருக்குது. அதுவே தான் இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குது. அவங்க நினைச்ச விஷயங்கள் அவங்க நினைச்ச மாதிரி நடக்கும், பணவரவையும் கொடுக்கும், அன்பு பாசம் மன நிம்மதி அந்த விஷயங்களும் அவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறதே ஒரு அதிர்ஷ்டம்தான். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.